ஒருமுறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிது நபவியின் முன்றலிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்களோடு பேசிக்கொண்டு ஒரு பெண்மணி வருகிறார். அல்லாஹ்வின் தூதரை கடந்து செல்கிறார். பள்ளி வாசலுக்கு வருகிற பெண்மணி பீச்சுக்கு போகவில்லை, பார்க்குக்கு போகவில்லை, ஷாப்பிங் மாலுக்கு போகவில்லை, கடைகளுக்கு கடைத்தெருக்களுக்கு போகவில்லை. மஸ்ஜிது நபவி அல்லாஹ்வின் தூதருடைய பள்ளி வாசலுக்கு வருகிறார். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அந்த பெண் கடந்து போகிற பொழுது அவருடைய வாசனையை நுகர்ந்து விடுகிறார்கள். அந்த பெண்ணை அழைக்கிறார்கள் ரசூலுல்லாஹ். அழைத்து சொல்கிறார்கள், நீ உன்னுடைய வீட்டுக்கு சென்று கடமையான குளிப்பை குளிப்பதை போன்று குளித்து உன்னுடைய உடம்பில் இருக்கிற இந்த வாசனையை கழுவிவிட்டு பள்ளிவாசலுக்கு வா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கடுமையாக எச்சரித்து அனுப்புகிறார்கள். பள்ளிக்கு வந்த பெண்ணுக்கு இந்த நிலைமை என்றால், ஒரு பீச்சுக்கு போகிற பொழுது, ஒரு கல்யாணத்திற்கு போகிற பொழுது, ஒரு பார்க்குக்கு போகிற பொழுது, ஒரு ஷாப்பிங் மால் போகிற பொழுது, ஒரு கடைத்தெருவுக்கு போகிற பொழுது, அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, எல்லா அழகையும் வழிகாட்டி போகிறோமே. அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும் உறவுகளே, அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும் உறவுகளே.